நமது கடலூர் மாவட்ட அமைப்பாளர் சீனிவாசன் அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலர் பிரசாத் அவர்கள் வந்து நம்ம அலுவலகத்துக்கு, கடலூர்ல இருக்க தலைமை அலுவலகத்துக்கு வைக்கிறதுக்காக அன்பா, இதுதான் அன்பு தான் முக்கியம், அன்பா ஒரு இதை கொடுத்துருக்காங்க.
மேலே
அப்படி வேணுமா? நம்ம இங்க வச்சிடலாம்.
ஆ
ஆமா, நமது காலண்டர், அலுவலக காலண்டரை வந்து இதுல வந்து போன் நம்பர் இருக்கு. எந்த நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், அது இரவு பகலா எல்லா இடத்துலயும் எதுவா இருந்தாலும் உடனே கால் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் நம்ம சட்ட ரீதியா சந்திக்கலாம், எந்த மாற்றம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிறத சட்ட ரீதியா எதிர்கொள்ளதுக்கு நம்ம தயாராகணும். அதனால வன்முறையை கையில் எடுக்க சொல்ல, சட்டத்தை கையில் எடுக்க சொல்ல. முதல்ல வந்து
உள்ள விட்டு மாட்டணும்.
வந்தாங்க தம்பி, நன்றிப்பா,
Happy new year.
Happy new இயர்ப்பா.
செந்தமிழ்.
சார் வாங்க சார். செந்தமிழ், செந்தமிழ் மெயின்
பேச்சாளர்.
பேச்சாளர். நமது இயக்கத்தில் வந்து நீங்க நல்லா பேசணுங்க சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார் வந்தது.
தேவா
ஆ சாமி சார் வந்து
வா, ஜெயபிரகாஷ்.
வா
எப்படி?
நான் கொடு.
தம்பி, வாப்பா. தம்பி நல்லா மீதி வந்து
தமிழ் தமிழ் தமிழ்
தமிழ் ஆதி.
தமிழ் மீதியில் நம்ம
ஆனா கொடுத்துருங்க,
இல்ல
அலுவலகத்தை காலையில் வர
கொடுங்க,
இல்ல அண்ணா,
சொல்லிடுறேன்.
நம்ம வாங்கிக்கலாம்.
அப்படியே இது இது.